போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி சுமார் ஏழு பள்ளிகளைச் சேர்ந்த இருநூறு நாட்டு நலப்பணி திட்டம் என் எஸ் எஸ் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். chengalpattu மாவட்டம் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி பள்ளிக்கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம், செங்கல்பட்டு காவல் ஆய்வாளர் பொறுப்பு நகர காவல் நிலையம் பிராங்கிலின் உட்ரோ, முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் மேல்நிலை கல்வி உதயகுமார், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் இடைநிலை கல்வி சிவகுமார், மாநில தொடர்பு அலுவலர் நாட்டு நலப்பணி திட்டம் தயாளன், சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் குணாலன் தலைமையில் ஏழு பள்ளிகளைச் சேர்ந்த இருநூறு நாட்டு நல பணி திட்டம் என் எஸ் எஸ் மாணவர்கள் கொலம்பஸ் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து தொடங்கி ராஜேஸ்வரி வேதாச்சலம் அரசினர் கலைக்கல்லூரி வரை நடைபெற்ற பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு மாநில தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ரீலைஃப் ஃபவுண்டேஷன் குடிபோதை மற்றும் மனநல சிகிச்சை மையம் டாக்டர் சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கோஷங்களை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக மாணவர்களுடன் இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் திட்ட அலுவலர் தூய கொலம்பஸ் மேல்நிலைப்பள்ளி அலெக்சாண்டர் திலக், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ராமு, திட்ட அலுவலர் மறைமலை நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஏழுமலை, திட்ட அலுவலர் அரசு ஆண்கள் நந்திவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சரவணன், திட்ட அலுவலர் திருக்கழுக்குன்றம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வெங்கடேசன், திட்ட அலுவலர் செங்கல்பட்டு நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஹரிகிருஷ்ணன், திட்ட அலுவலர் புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி ஆரோக்கியா ஜெயபிரபாகர் மற்றும் ஆசிரியர்கள் வில்லியம்ஸ் அமல்ராஜ், உதவி தலைமை ஆசிரியர் அருளானந்தம் வடிவேல், சங்கரேஸ்வரன் பாஸ்கர், வாயட் பீட்டர் செந்தில்குமார், திட்ட அலுவலர் அரசு மேல்நிலைப்பள்ளி சிங்கப்பெருமாள் கோவில் சந்தோஷ்குமார் கலந்து கொண்டு போதைப்பொருள் குறித்து விழிப்புணர்வு மாணவர்களுடன் இணைந்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இப்பேரணி கல்வித்துறை காவல்துறை ஒத்துழைப்புடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
லாஸ்ட் பாயிண்ட் வர வரைக்கும் இங்கே நில்லுங்க.